பொங்கல் பண்டிகையின் முதல் நாள் போகி ஆகும். பழையன கழிதல் புதியன புகுதல் என்பது போகி பண்டிகையின் சிறப்பு. தமிழர் தம் வேளாண்மை சுழற்சியில் கடைசி நாள் இதுவாகும். போகி பண்டிகை அன்று வீடுகளை சுத்தம் செய்து குப்பைகள் மற்றும் பயனற்ற பொருட்கள் அனைத்தையும் தீயிலிட்டு கொளுத்துவர். பழைய பொருட்கள் நீங்கினால் புதிய பொருட்கள் சேரும் என்பது நம்பிக்கை. அன்றைய தினத்தில் பழைய பொருட்கள் மட்டும் அல்லாமல் மனதில் உள்ள தீய எண்ணங்களையும் தூக்கி எறிய வேண்டும் என்பதே போகி பண்டிகையின் சிறப்பாகும். போகி பண்டிகையின் விடியற்காலையில் எழுந்து நீராடிவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்கள் எல்லாம் ஒன்று திரட்டி எரித்து கொண்டாடுவது வழக்கம். அன்றைய தினத்தில் கொட்டு எனப்படும் போகி மேளம் அடித்து கொண்டாடி மகிழ்வார்கள். பொங்கலுக்கு முதல் நாள் வீட்டிற்கு வண்ணமடித்து வீட்டை முழுவதும் தூய்மைப்படுத்தி வீட்டை அலங்கரிப்பார்கள். போகம் என்றால் மகிழ்ச்சி, இன்பத்தை குறிக்கிறது. போகம் என்ற சொல்லிற்கு அதிபதியாக விளங்குபவர் இந்திர பகவான். விவசாய மக்களுக்கு விவசாயம் செய்யும் நேரத்தில் மழையை பொழிகின்ற இந்திர பகவானை சிறப்பிக்கும் விதமாக போகி பண்டிகையானது ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. நம் முன்னோர்கள் கடந்த ஆண்டிற்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் புது ஆண்டை வரவேற்கும் விதமாகவும் இந்த போகி பண்டிகையை கொண்டாடினர். பண்டைய தமிழர்களின் வழக்கப்படி ஆண்டின் கடைசி நாளான இந்த நாளில் அந்த ஆண்டு முழுவதும் நடந்த நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து தவறுகளை திருத்திக் கொள்ளவும் நல்லவற்றை தொடர்ந்து செய்யவும் உறுதியேற்பார்கள்.